ஹாய் ஆஸ்பிரன்ட்ஸ், இன்னைக்கு நம்ம பார்க்க போற முக்கியமான விஷயம் என்னதுன்னா, தமிழக அரசு அறிமுகப்படுத்திய திட்டங்கள். ஃபர்ஸ்ட், இல்லம் தேடி கல்வி திட்டம். இது எப்போ அறிமுகப்படுத்தினாங்கன்னா அக்டோபர் 27, 2021வது வருடம். எந்த இடத்துல அறிமுகப்படுத்தினாங்கன்னா முதலியார் குப்பம். அது எந்த மாவட்டத்தில் இருக்குன்னா விழுப்புரம். நல்லா பாருங்க, அக்டோபர் 27, 2021 முதலியார் குப்பத்துல விழுப்புரம் மாவட்டத்துல இந்த இல்லம் தேடி கல்வி திட்டத்தை வந்து அறிமுகப்படுத்துறாங்க. இந்த திட்டம் யாருக்காக என்று நான் பார்த்தோம்னா, 1வது வகுப்புல இருந்து 8வது வகுப்பு வரைக்கும் படிக்கக்கூடிய மாணவர்களுக்கான திட்டம் இது. இந்த திட்டம் எந்த துறை கீழே வரும்னா பள்ளி கல்வித்துறை கீழே வருது திட்டம். சரி, எதுக்காக இந்த திட்டத்தை ஆரம்பிச்சாங்கன்னா, கொரோனா காலத்தில் ஏற்பட்ட அந்த கல்வி பாதிப்பு இருக்கு இல்லையா, பசங்க பள்ளிக்கூடத்துக்கே போகாம வீட்லயே பல நாட்கள் முடங்கி இருந்தாங்க இல்லையா, அந்த நாட்கள்ல அவர்களுடைய கல்வியுடைய தரம் வந்து குறைஞ்சிடுச்சு. இந்த பாதிப்புகளை எல்லாம் மறுபடியும் நிவர்த்தி செய்வதற்காக வேண்டி இந்த திட்டத்தை அறிமுகப்படுத்துறாங்க. சரி, இந்த திட்டத்துடைய பிளான் என்னதுன்னா, தன்னார்வலர்கள், அதாவது சோசியல் சர்வீஸ் பண்ற அந்த மக்கள் வந்து மாணவர்களுடைய வீடுக்கே சென்று அங்க அவங்கள எஜுகேட் பண்ணுவாங்க. அதுதான் இந்த திட்டம். ஸோ இதுதான் இல்லம் தேடி கல்வி திட்டம். இந்த டேட் தான் ரொம்ப முக்கியமானது. டிஎன்பிஎஸ்சி ஆஸ்பிரன்ட்ஸ் வந்து எல்லா திட்டங்களையும் அதற்கான டேட்டை வந்து ஞாபகம் வச்சுக்கிறது ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான விஷயம். டேட் நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த ஸ்கீம் வந்து யாருக்காக கூட கேட்பாங்க. யாருக்காகனா 1வது வகுப்பு முதல் 8வது வகுப்பு வரை படிக்கக்கூடிய மாணவர்களுக்கான ஸ்கீம். எந்த துறைனா பள்ளி கல்வித்துறை.